வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் வேட்டைக்காரன் என்ற ஒரு திரைப்படம், மிக அருமையான ஒரு திரைப்படம். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் சாவித்ரி அவர்களும் இணைந்து ஜோடியாக நடித்தது. அதில் வந்து எம்ஜிஆர் வந்து முழுக்க ஒரு கௌபாய் கெட்டப்பில் வருவார். கௌபாய் கெட்டப்பில் வந்து ஒரு உற்சாகம் துள்ளலுமாகவே அந்த படம் முழுக்க இருப்பார். அவர் அவ்வளோ உத்வேகமாக துடிப்பாக இருப்பார். சரி, அப்போ வந்து ஒரு முறை சாவித்திரி கூட அவர் காட்டு வழியே போகும்போது குதிரையில் வந்துக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து சாவித்திரி கூட துணைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு பாடல் பாடுறார். அதாவது ஒரு பெண் கூட வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆணுக்கு ஒரு டூயிட் பாடல் இல்லாமல் அந்த இடத்துல கூட ஒரு தத்துவ பாடல் வைத்திருக்கிறாங்க. அது ஒரு சிறப்பு. கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். கவியரசர் கண்ணதாசன் வரிகள் சொல்லணுமா, அத்தனை பிரமாதமான ஒரு வரிகளாக இருக்கும். இது வந்து டி.எம்.சௌந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்கார். ரொம்ப அருமையான ஒரு பாடல். எடுத்த உடனே ஹலோ கிட்டாரில் வாசிப்பார் எம்ஜிஆர், வாசிச்சுட்டே போவார். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோடனே அந்த குதிரையில் வரும்போது அது எங்கே இருக்குன்னே தெரியாது. அந்த ஹலோ கிட்டார் காட்டில் எங்கே வச்சுட்டு வந்தாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி அந்த ஆரம்பிக்கும் போது இருக்கும், அப்புறம் இருக்காது. அது நடுவில் அந்த கூடவே கிட்டார் இசையும் வந்து கொண்டே இருக்கும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அந்த உன்னை அறிந்தாலுக்கு ஒரு அக்காடி, திருப்பி உன்னை அறிந்தால் ஒரு அக்காடி, இப்படி ஒரு ஒரு வரைக்கும் அக்காடின் வந்துக்கிட்டே இருக்கும். உயர்ந்தாலும் திருப்பி அக்காடி, தாழ்ந்தாலும் அக்காடி, தலை வணங்காமல் நீ வாழலாம். அந்த பல்லவியை ரிப்பீட் பண்ணும்போதெல்லாம் அக்காடின் பதில் ஃப்ளூட் வந்துட்டுருக்கு. அது ஒரு சிறப்பாக இருக்குது. அப்புறம் எடுத்து பாடி முடிக்கும் போது பேங்கோஸ், ட்ரம்போன், அப்புறம் கிளாரினட், பிராஸ் எல்லாமே, ஃப்ளூட் எல்லாமே வாசிக்கிறாங்க. வாசிச்சுட்டு மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அது வாசிச்சு முடிச்சோன்னா சிம்பிள்ஸில் ஒரு ரெண்டு தட்டு, ரொம்ப அருமையாக ஒரு அழகாக இருக்கும் அந்த இசை. திருப்பி தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் செல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா, அந்த இடத்துல சிம்பிள்ஸ். திருப்பி அந்த அந்த வரிகளே ரிப்பீட் பண்ணி பாடுறது ரொம்ப அழகாக இருக்கும். திருப்பி உன்னை அறிந்தால் அந்த பல்லவி வரும்போது ஃப்ளூட்டு வரும். இப்போ பாங்கோஸ் அதெல்லாம் வந்த உடனே ஊ அந்த ஊவையே ஆலாபனை மாதிரி இல்லாமல் ஒரு யாட்லிங் இசை மாதிரி கொடுத்துருப்பாரு. அது ஒரு புதுமையாக இருக்கும். யாட்லிங் மாதிரி கொடுத்துருப்பாரு. திருப்பி லலலா லலலா லா, அதுவும் ஒரு யாட்லிங் மாதிரி தான் கொடுத்துருப்பாரு. அதை முடிஞ்ச உடனே திருப்பி வயலின் ஃப்ளூட் எல்லாம் வரும். வந்துட்டு அந்த சிம்பிள்ஸ் எடுத்து கொடுத்து ஆரம்பிக்குது. மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், சிம்பிள்ஸ். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும், அதுக்கு ஒரு சிம்பிள்ஸ். திருப்பி அந்த மாபெரும் சபைன்னு அந்த வரிகளை என்னோடய முகநூலில் இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வரிகளும் அப்புறம் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வாலி அவர்கள் எழுதிய வரிகளும் ஒரு இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி என்னை வந்து குறிப்பார்த்து கொண்டே இருக்கும் அந்த வரிகள். இந்த வரிகளை நோக்கி நகர வேண்டும் அல்லது இந்த வரிகளை விட்டு விலகி நடக்கக்கூடாது என்று எனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு மிக அழகான ஒரு வரிகள். இந்த மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாது. அந்த மாலைகள் விழ வேண்டும் என்ற வரியை தான் என்னுடைய முகநூலில் கூட நான் தலைப்பாக வச்சுருப்பேன். அந்த மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு இந்த வரிகள் பிடிக்கும். இந்த வரிகளுக்காகவே இந்த பாடல் ரொம்ப அழகான ஒரு பாடல். டி.எம்.எஸ். சௌந்தரராஜன் வந்து மக்கள் திலகத்துக்கே உரிய ஒரு உத்வேகத்தோடு பாடியிருப்பார். ரொம்ப அழகான ஒரு பாடல். இசையும் நல்ல ஒரு வித்தியாசமாக வாசிச்சிருப்பார். கே.வி. மகாதேவன் அவர்கள் அந்த ரிம் கிளிக் என்று சொல்வார்கள், அதை டக்கு டக்குன்னு அதை ஒரு மாதிரி கொடுக்கறது, அப்புறம் இந்த சிம்பிள்ஸை கொடுத்து கொடுத்து முடிக்கிறது ஒவ்வொரு வரிக்கும், அந்த மாதிரி மிக பிரமாதமாக கொடுத்திருப்பார். கடைசியில் ஊ அப்படின்னு யோட்லிங் மெத்தடில் நிறைய அந்த ஹமிக் பதில் அந்த ஊன்றதை கொடுத்து ரொம்ப அற்புதமாக அந்த பாடலை கேவிஎம் மகாதேவன் ஐயா அவர்கள் வந்து இசையமைச்சிருப்பார். ரொம்ப அழகான ஒரு பாடல். டி.எம். சௌந்தரராஜன் அத்தனை அற்புதமாக பாடியிருப்பார். எம்.ஜி.ஆர் அவர்களும் சாவித்திரி அவர்களும் அதற்கேற்ற ஒரு நடிப்பை காட்டிக் கொண்டிருப்பார். ஒரு கட்டத்தில் சாவித்திரி கூட வந்து கொண்டே இருக்கும்போது அந்த குதிரை வந்து சாவித்திரிக்கு முதுகுக்கு பின்னால் வரும். அதுக்கிட்ட வந்து அந்த குதிரை முகத்தை கொஞ்சம் விளக்குவார். பாடிட்டே போயிட்டு இருக்கும்போது அப்படியே சைடில் பார்த்துட்டு அதையும் கொஞ்சம் செய்வார். அது ஒரு உன்னிப்பாக கவனிச்சுட்டேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. அது பாடிக்கொண்டே போகும்போது கூட அந்த குதிரை அவங்களுக்கு எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்றதை கவனித்து திருப்பி விடுவார். அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பாடல். வேட்டைக்காரன் என்ற திரைப்படத்தில் 1964 வந்தது. இந்த பாடல் கேட்க வேண்டிய பாடல், கேளுங்க. நன்றி.